ஹாய் எவ்ரிஒன், இன்னைக்கு அது நான் உங்களுக்கு ரமதான் அன்னைக்கு இந்த ஸ்ட்ரீட், அது ஸ்ட்ரீட்டுக்கு பக்கத்தில் அவங்க ரெஸ்டாரண்ட் இருக்குல்ல, ரெஸ்டாரண்ட்டுக்கு முன்னாடி அவங்க கடைலாம் போட்டிருப்பாங்க. அது அவங்க ஃபாஸ்டிங் பண்ணுறாங்க. அது அவங்க முன்னாடியே சாப்பாடெலாம் வச்சுருவாங்க முன்னாடி, அது கடைக்கு முன்னாடி. இன்றைக்கி நம்ம பார்ப்போம் பிரமாதமான சாப்பாடு என்னெல்லாம் இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா இது பிரியாணி. அதுக்கப்புறம் இது இந்த யோகட் வச்சு அவங்க ஃபலாஃபல்னு சொல்லி ஒரு விஷயம் அந்த ஒன்று வச்சுருக்காங்க இங்கே. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளே உருட்டி வச்சுருக்காங்க, அது மீட் வச்சுருப்பாங்க, அந்த மாதிரியெல்லாம் வச்சுருப்பாங்க. இது வெறும் அந்த பிளேன் ஃபலாஃபல், யோகட் இல்லாமல் இருக்கு. அதுக்கப்புறம் இது அது இன்னொரு ஒரு ஃபலாஃபல். இது நிசாமி, இதோட பேர் நிசாமி. பார்த்தீங்கன்னா குட்டியான் குட்டியாண்டா பீட்சாலாம் வச்சுருக்காங்க. இது ஒரு பீட்சா. இது இருக்குல்ல, இங்கே வந்து ஜாத்தர்னு சொல்லி பொடி மாதிரி இருக்கும், அந்த மாதிரி ஒரு விஷயம். அது வித்தியாசமான ஃப்ளேவர் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படியே சேர்த்து இந்த இது வெறும் இந்த கிறிசான், இது சமோசா, அதுக்கப்புறம் இது பக்கோடா, அதுக்கப்புறம் இது ஸ்ப்ரிங் ரோல் இது. அதுக்கப்புறம் இதோட பேர் லோக்கி மாத். இது அவங்க ஹனி வச்சு உள்ளே ஒரு சில வாட்டி அவங்க சீஸ் வச்சுருப்பாங்க, இல்லைன்னா பிளெயினாக வெறும் மாவு மட்டும் அந்த மாதிரி இருக்கும். இதுவும் ஒரு ஸ்வீட்டு. அவங்க கோகோனட் வச்சு இந்த ஹனியும் போட்டிருப்பாங்க. இதுவும் ஒரு ஸ்வீட்.
இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஜூஸ்லாம் வச்சுருக்காங்க. Grape juice, pineapple juice, orange juice அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அப்படியே சேர்த்து அதை ஐஸ்குள்ளே வச்சுருக்காங்க. அதுக்கு அப்போ தான் அது நீங்கள் குடிக்கிறீங்கனாலும் அது கோல்டாக இருக்கும். அதனால நீங்கள் குடிக்கலாம். இப்போ ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் இங்கே பிரியாணி வச்சுருக்கோம். அவங்க என்ன வச்சுலாம் இங்கே சோறு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது சீஸ், அதுக்கப்புறம் இங்கே குட்டியான சிக்கன்லாம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் சிக்கன், அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸும் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது என்ன சோறு மாதிரியாக இருந்தால் இருக்குது. பிரியாணி அது இங்கே பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் ரைஸ் வச்சுருக்காங்க, ரெட்டும் வச்சுருக்காங்க. அது எல்லாத்தையும் நல்லாயிருக்கு. இந்த சிக்கனு சிக்கன் பிரமாதமாக இருக்குது. அவங்க நல்லா உள்ள நல்லா இங்கே பார்த்தீங்கன்னா அது சிம்பிளாகவே உங்களால் எடுத்துகிட்டு சாப்பிட முடியும். சிக்கன் இந்த ஸ்கின்னு கூட நல்லாயிருக்கு. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டுக்கு போக போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. இந்த சீஸும் சிக்கனும் க்ரஸ்ட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அது அவ்வளோ எண்ணெயும் இல்லை, பர்ஃபெக்டாக எண்ணெய் வச்சுருக்காங்க. இந்த சிக்கனை நல்லா குக் பண்ணிலாம் வச்சுருக்காங்க. இப்போது இதை சாப்பிட்டோம். பார்த்தீங்கன்னா ரைஸும் சிக்கனும் வச்சுருக்காங்க. அப்படியே அநியாயமாக வச்சுருக்காங்க.
ஆமாம், ரைஸு, சிக்கனு, வெஜிடபிள் நல்லாயிருக்கு. இந்த வெள்ளை இருக்கிற பேர் கொபூஸ். இதுக்குள்ளே வச்சுருக்காங்க. டேஸ்ட் பண்ண நல்லா இருக்குது. உள்ளே நல்லாவும் அது இருக்குது அந்த சோறு. நீங்கள் இந்த எல்லாத்தையும் விட எது பெஸ்ட்டாக இருக்குன்னா இது இருக்குது. இதான் பெஸ்ட்டாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த மூணுலேருந்து உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு நீங்கள் கமெண்ட்டில் கீழே சொல்லுங்கள்.